வணக்கம். ஒரு இண்டஸ்ட்ரியில் ஜாயின் பண்ணதுமே சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம அப்படியே எல்லார்கிட்டையும் பழகணும், நம்ம நேம் சொன்னால் எல்லாருக்குமே தெரியணும், எல்லா ஹெச்ஓடிஸ், எக்ஸ் இன்ஜினியர்ஸ், எக்ஸிக்யூட்டிவ்ஸ் எல்லாருக்கிட்டையும் நம்ம பழகணும்னு சொல்லிட்டு பார்க்குறவங்க எல்லாருக்கிட்டையும் நல்லா க்ளோஸாக பேசுவாங்க, பழகுவாங்க, எல்லாமே நடக்கும். ஒரு ஒன் மந்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து எக்ஸ்போஸ் ஆகிடுவீங்க. எக்ஸ்போஸ் ஆகிடுவீங்கன்னா உங்களோட ப்ளஸ் மைனஸ் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்போ மைனஸ் பிடிக்காத சில பேர் நம்மக்கிட்ட பழக மாட்டாங்க, கொஞ்சம் they will try to keep some distance from us, அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம எப்போ எப்போதும் எப்படி இருக்கணும்னா, ஒரு இண்டஸ்ட்ரியில் ஜாயின் பண்ணதுமே take some time, understand the circumstance. அங்கே இருக்கிற சுச்சுவேஷன், அங்கே இருக்கிற சர்க்கம்ஸ்டான்ஸ் என்ன, அவங்க பிஸ்னஸ் ப்ராசஸ் என்ன அப்படின்றதெல்லாம் கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. அது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக பீப்புள்கிட்ட மூவ் பண்ணுங்கள். Don't get along with more people in a very short span of time. அது அந்த தப்பு பண்ண வேண்டாம். கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம். நம்ம இன்னும் நிறையா எப்படியும் ஒரு two three years five years அங்கே இருக்க போகிறோம், இல்லை டென் இயர்ஸ் கூட இருப்போம் சில டைமில். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகலாம். நம்மளோட ஒர்க்கை பற்றி மற்றவங்க பேசட்டும். அப்படி வேணால் we can create and create a mark, ஒரு ட்ரேட் மார்க் நம்மளோட ஒர்க்கில், நம்மளோட பர்ஃபார்மன்ஸில் கொண்டு வரலாம். அது தெரிஞ்சு மேபி மற்ற டிபார்ட்மெண்ட், ஆமாம் இப்படி ஒரு பையன் ஜாயின் பண்ணியிருக்கான், இது மாதிரி ஒருத்தர் ஜாயின் பண்ணியிருக்காரு, ஒரு எக்ஸிக்யூட்டிவ், ஒரு இன்ஜினியரில் ஒரு மேனேஜர் ஜாயின் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறாரு, நல்லா பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க, யார் அது, அப்படி அவன் அந்த அந்த டாக் வர்றதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். அதை விட்டு எல்லாருக்கிட்டையும் நம்ம போயிட்டு வெளியே வெளியே போய் பேசி பேசி நம்ம வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் கிரியேட் பண்ணணும்னு நினைக்கும் போது சில time that will be ஏன்னோ நெகட்டிவ் இம்பேக்டை கொடுத்துடக்கூடாது நமக்கு. அந்த மாதிரி நெகட்டிவ் இம்பேக்ட் ஆகிடும் சில பேருக்கு, அந்த மாதிரிலாம் ஆயிருக்கு. ஸோ அப்படிலாம் இல்லாமல் இருக்க நீங்கள் வந்து கொஞ்சம் டைம் டைம் எடுத்துக்கோங்க. மற்றவங்களோட பழகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முதல்ல உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்ககிட்ட உங்களுக்கு யார் க்ளோஸ், உங்களோட ரிப்போர்ட்டிங் அத்தாரிட்டி யார், உங்கள் கூட இருக்கும் யார், உங்களோட பியர்ஸ் யார், இவங்ககிட்ட முதல்ல ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மூவ் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கூட நீங்கள் டைம் எடுத்துக்கலாம். எல்லாருக்கிட்டையும் எல்லாருக்கிட்டையும் போயிட்டு பழகிறதுக்கு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கூட நீங்கள் டைம் எடுத்துக்கலாம், தப்பே இல்லை. பட் இது எல்லாமே வந்து ஒரு மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கு, ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டுக்கு சொல்லலை. ஏன்னா ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் வந்து they should know each other, எல்லாரையுமே அவங்க தெரிஞ்சிருக்கணும். அதனால் ஹெச்ஆர் ப்ரொஃபைல் வந்து கொஞ்சம் வேறு. I am talking about other technical and non technical departments. அதில் இருக்கிறவங்க போயிட்டு வந்து உடனே போயிட்டு எல்லார்கிட்டையும் பழகி பெருசாக நல்ல பேர் எடுத்து நம்ம அப்படியே பயங்கரமாக அப்ரைசல் அந்த அளவு ஒரு பெரிய இது கிரியேட் பண்ணியிருக்கணும், ரிமார்க் கிரியேட் பண்ணிடணும் அப்படின்லாம் நம்ம நினைக்கிறோன்னா அது கண்டிப்பாக நடக்காது. அதெல்லாம் ட்ரை பண்ண வேண்டாம். அதனால் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மூவ் பண்ணுங்கள். பீப்புள்கிட்ட you should have some consistency. கன்சிஸ்டண்ட்டாக step by ஸ்டெப்பாக வந்து பீப்புள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பழகுங்க. ஒரு த்ரீ மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் எடுத்துக்கலாம். நம்ம எல்லாருக்கிட்டையும் பழகி ஒரு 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 கம்ப்ளீட் உங்களை பற்றின ஒரு கம்ப்ளீட் அண்டர்ஸ்டாண்டிங் மற்றவங்களுக்கு உடனே வந்துடாமல் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு வர்றது நல்லது. அதுக்குள்ளே நம்ம ஆர்கனைசேஷனையும் நம்ம ஸ்டடி பண்ணி வச்சிருப்போம், நம்மளோட நம்மளோட ஒர்க் ப்ராசஸ் நம்ம நல்லா ஸ்டடி பண்ணியிருப்போம், அதை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்போம். பை the time நம்மளோட சுற்றி இருக்க ரிலேஷன்ஷிப்பு, நம்மளோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வந்து ஒரு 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 கம்ப்ளீட் டோட்டாலிட்டியாக நமக்கு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு நம்ம ஒரு கம்ப்ளீட் டோட்டாலிட்டியாக மற்றவங்களுக்கு ஒரு ஒரு ஐடியா கொடுக்கும். ஸோ அப்படி ஒரு இதை வந்து நம்ம கிரியேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். ஆனால் நிறைய பேர் பார்த்துருக்கோம், முக்கியமாக ஃப்ரெஷர்ஸ் இல்லை ஜூனியர் லெவல் பட்டிங் ப்ரொஃபஷனல்ஸ் பார்த்தோன்னா ஒரு இண்டஸ்ட்ரியல் ஜாயின் பண்ணால் அப்படியே வந்து எல்லாருக்கிட்டையும் அப்படியே ரொம்ப ரொம்ப போய் போய் பழகிறது, போய் டவுட்ஸ் கேட்குறது, இன்ட்ராக்ட் பண்ணுறது அப்படின்னு நிறையா பண்ணிட்டே இருப்பாங்க. அப்போ அது வந்து நாளாக நாளாக அது வந்து ஒரு நெகட்டிவாக நம்மளோட ப்ரொஃபைலை, நம்மளோட பெர்ஃபார்மன்ஸை கூட அஃபெக்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. நம்மளோட ஜாபை கூட அஃபெக்ட் பண்ணுறதுக்கு அது சான்ஸ் இருக்குது. அப்படிலாம் இல்லாமல் உங்கள் ஒர்க்கில் வந்து ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ஜாப் டிஸ்கிரிப்ஷன் கேஆர் என்ன கொடுத்துருக்குறாங்களோ அதில் வந்து ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதில் பர்ஃபார்ம் பண்ண ட்ரை பண்ணுங்கள். Let others talk about your performance. அந்த சுச்சுவேஷன் கொண்டு வரதுக்கு நீங்கள் எல்லா வகையிலையும் ட்ரை பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு வந்து லாங் ரன்னில் அந்த இண்டஸ்ட்ரியில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். All the best.